வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். NEO MAX பிரச்சனையாக நம்ம தொடர்ந்து ரெண்டு நாளாக பேசிக்கிட்டு இருக்கோம். ராமலிங்கம்ங்கிறவர் இறந்து போஸ்ட் மா நாங்கள் பாடியை வாங்காமல் அங்கே ஒரு போராட்டம் நடத்தினோம். அப்புறம் தான் டிவிகளில் எல்லா டிவியிலும் விளம்பர எல்லா டிவிலையுமே போட்டாங்க, செய்தியாக போட்டாங்க, கிரைமாக போட்டாங்க. ஒவ்வொரு டிவிலையும் பத்து பத்து நிமிஷம் எழுதியிருக்காங்க. எல்லா பேப்பர்லேயும் பே பேரோட எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி க நிறுவனம் NEO MAX நிறுவனம் அப்படின்னு எல்லாமே எழுதிட்டாங்க. இப்போ இறந்து இப்போ ரெண்டு இன்னைக்கோட சேர்த்து மூணு நாள் ஆச்சு. போலீஸார் அங்கே போனால், அங்கே ஆர்டிஓ டிஆர் ஆர்டிஓட்ட போனால் டிஆர்ஓட்ட போனால் அங்கே விசாரணையே கிடையாது. அங்கே தள்ளுபடி, அங்கே இழுத்து கடத்துறாங்க. இதை எடுத்துக்கிட்டு நம்ம ஏற்கனவே கோர்ட்டுக்கு போனவங்க சொன்னால் அரசு வக்கீலே அஞ்சு கோடி ரூபா வாங்கியிருக்காருன்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு விவாதமே நடந்துச்சு. NEO MAX எதிர்த்தாப்புல ஒரு ஜாமீன் கோரிய வழக்கில். அது வந்தால் வெளியில் வந்தால் ஆர்ப்பாட்டத்துக்கு போலீஸார் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கடுத்து டிவிக்காரனை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறேன், பேப்பர்காரனை கூப்பிட்டா பேசால் பே நாங்கள் பேசுகிறோம், அவன் செய்தியாக போட மாட்டேங்கிறான். இது நம்ம ஏற்கனவே போராட்டத்தில் நம்ம சொல்லிட்டோம். அதுக்கடுத்து டிவிக்காரன் போட்டாங்க, பேப்பர்காரன் எழுதிட்டேன். இப்போ அந்த சப்ஜெக்ட் முடிச்சு இன்னும் அதிகார லெவல் எப்படி இப்போ எப்படி மாறி இருக்காங்கங்கிற நமக்கு இன்னும் தெரியல. எல்லாமே இப்போ ச ஓரளவு இப்போ இந்த பக்கம் சரியாயிருச்சு. போலீஸ் துறை விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. அது எப்படிங்கிறத அப்புறம் பார்ப்போம். நல்லா இருந்தால் ஏற்றுக்குருவோம், பாராட்டுவோம், இல்லைன்னா அதை வைவோம், அதை ஒழுங்குபடுத்த சொல்லுவோம். அது ஒரு பக்கம். சம்பவம் நடந்து மூணு நாள் ஆச்சு. ஏன் இது வரைக்கும் எதிர்கட்சிக்காரன் இதை பற்றியே பேச மாட்டேங்கிற? என்ன காரணம் எனக்கு தெரிஞ்சாகணுமே. இப்போ நான் அந்த குறைய பேசினேன், சில பேர் சரியாயிட்டாங்க, சில பேர் சரி ஆகிக்கிட்டு இருக்காங்களா ஆகலை நம்ம பத்து நாள் கழிச்சு தான் சொல்ல முடியும். இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு, போலீஸ் விசாரணை. நாங்கள் சொல்கிறத அவங்க ஃபுல்லாக ஏற்றி குற்றவாளிகளை பூரா ஆளை நீளமாக அதில் வந்து தொடக்கி போய்கிட்டே இருக்கணும். நாங்கள் பெட்டிஷன் கொடுத்ததெல்லாம் நீங்கள் எடுக்க தேவையில்லை. நீங்கள் யார் யார் குற்றவாளி நீங்கள் வாட்டி சேர்த்து போய்கிட்டே இருங்க. இது தொடக்கத்துலேருந்து முடிவு வரைக்கும் யாருன்னு பார்க்கணும் நீங்கள். ஏன்னா இது நிதி பிரச்சனை. நாங்கள் எங்களுக்கு தெரியும், பாதி தெரியாமல் இருக்கும். நீங்கள் தான் நாங்கள் குடிக்கிறோம் தூக்கி போட்டு அடித்தா எல்லாத்தையும் சொல்லிடுவேன். என்கிட்ட எத்தனை கோடி இருக்குது, என்கிட்ட எத்தனை கோடி இருக்குது, நாங்கள் இந்த நோக்கத்துக்காக ஏமாற்ற பார்த்தா, இந்த நோக்கத்துக்கு நாங்கள் கவர்ச்சிகரமான திட்டத்தை கொடுத்தோம், எங்கள் வலையில் விழுந்துட்டாங்க பொதுமக்கள், அதனால் நான் என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குன்னு நீ தான் தூக்கி போட்டு அடிக்கிற அடி நான் கக்கிடுவேன். யார் யாரை சேர்க்கணும் யார் யாரை சேர்க்கக்கூடாதுன்ற ஓம் பிரியம். நாங்கள் பெட்டிஷன் கொடுத்தாச்சு, ஒரு ஆள் இறந்தாச்சு, சுகாந்தாரி இறந்தாச்சு. இது சட்டத்தினுடைய வேலை. போலீஸ் நல்லா பார்க்கும், வேலை சரியாக பார்ப்பீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அப்படி நம்பிக்கையா நல்லா பார்க்கலைன்னா அடுத்த கட்டமாக என்ன பேசணுமோ அப்போ பேசிக்கிடுவோம். இப்போதைக்கு சந்தேகத்தின் அடிப்படையில் உங்களை நான் குறை சொல்ல விரும்பலை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ எதிர்கட்சிக்காரன் ஏன் இதை பற்றியே பேச மாட்டேங்கிற காரணம் என்ன? ஆளுங்கட்சி எப்படி வேணால் இருக்கலாம், பின்னாடி ஒரு ஆளுங்கட்சி புள்ளியே இருக்கிறதா எங்களுக்கு செய்தி வந்துக்கிட்டே இருக்காது. உண்மை பொய்ன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆளுங்கட்சியில் ஒரு பெரிய புள்ளி நியமேட்சியில் தொடர்பாக இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அது சம்மந்த பேச்சு இது வரைக்கும் நான் பேசவே இல்லை. வேற கூட சொல்லிடலாம், ஆனால் அனுமானமாக சொன்னால் அது நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்சம் நாள் போட்டு நான் தெளிவாக சொல்கிறேன், இப்போதைக்கு தேவையில்லை அது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் எதிர்கட்சிக்காரன் இது வரைக்கும் டிவியில் ஒவ்வொரு டிவிலையும் பத்து பத்து நிமிஷம் ஓடி இருக்கு, ஒவ்வொரு பேப்பர்லையும் அரை பக்கத்தில் இதை எழுதியிருக்கேன். நீங்கள் இது வரைக்கும் ஏன் இதை பற்றி பேசவே இல்லை? எடப்பாடி பழனிசாமி என்ன காரணம்? நீங்கள் தான் எதிர்கட்சி, உன்னை தான் பேசையா?
எதிர்கட்சி மாதிரி நடிக்கிறீங்களப்பா அண்ணாமலை, நீ எல்லாம் என்ன என்னப்பா பண்ற? ஏப்பா உலகத்துல போகக்கூடிய பிரச்சனையை பூரா என்ன நூலில் வச்சிருக்க கையில வச்சிருக்க மாதிரி சீமா பேசுவார். இந்த பேச்சை ஏன் பேச மாட்டேங்கிற காரணம் என்ன? ஆளுங்கட்சிக்காரன் தொடர்பா ஒரு ஆள் இருக்காரு நான் சொல்றேன், அது எனக்கு தெரியலைன்றேன். நீ மேல்மட்டத்தில் இருக்கிற நீ இதை பத்தி பேச ஏன் பேச மாட்டேங்கிற? விளக்கு என்ன? ஒரு நாளைக்கு மூணு கொலையான் எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கிறது. சட்ட ஒழுங்கு சரியில்லையா நாட்டில்? சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொன்ன உடனே இந்த எல்லா எல்லா ரவுடிகளையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லா ரவுடியும் காலை உடைக்கிறேன், கையை உடைக்கிறேன், என்கவுண்டரில் போடுறேன். அப்போ இதெல்லாம் நடந்தது என்ன காரணம்? எதிர்கட்சிக்காரன் பேசுன தூண்டுற அது சட்டத்திட்டம் நடக்குது, சட்ட வேலை நடக்குது. அது மாதிரி இங்கே நாலு பேர் செத்துருக்கேன் NEO MAXங்கிற நிதி நிறுவனத்தில் போட்டு அவனா தூக்கு போட்டு செத்துருக்கேன். அது சம்மந்தப்பட்ட பேப்பர் டிவி எல்லாம் ஓடிச்சு, யூடியூப் சேனல் பூரா காற்று வாக்கில் தீ மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி எந்த கட்சிக்கார வாயை திறக்க மாட்டேங்கிற என்ன காரணம்? நீ எந்த அடிப்படையில் ஓட்டு கட்டு வருவ? எல்லாத்தையும் பூரா நாடகம் நடிக்கிறீங்களா? மூணு எல்லா எல்லா கட்சிக்காரனா நீ சீமை கம்யூனிஸ்டுக்காரன் என்ன காரணத்தை பத்தி பேச மாட்டேங்கிற? உனக்கு செய்தி போலன்னு சொல்ல முடியாதுப்பா. மூணு நாளா டிவியில பக்கம் பக்கமா போட்டுக்கிட்டு இருக்கேன், யூடியூப்ல பக்கம் பக்கமா போட்டுக்கிட்டு இருக்கேன். இது உனக்கு காதுக்கு வரல, நீ எப்படி சொல்ல முடியும்? இதை ஏத்துக்கிற முடியாது. நீ சொல்லக்கூடிய கதையை ஏத்துக்கிற முடியாதுப்பா. அப்புறம் என்ன அர்த்தம்? நீ அவனுக்கு நியம வச்சுக்காரனுக்கு உனக்கு என்ன பழக்கம் இருக்கு? எல்லாரும் விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்காங்க. அப்போ உன்னை விலை கொடுத்து வாங்கியிருக்கா? நான் சந்தேகப்படுறேன். நான் சந்தேகப்படுறியா? நேரடியாக குற்றம் சுமத்துறேன். இந்த நாட்டில் இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரன்ட்டையும் எல்லா கட்சிக்காரன் அவனுக்கு அடிமையா இருக்கேன்னு நான் சொல்றேன். ஒரு நாட்டில் உயிர் போய்கிட்டு இருக்குன்னு எத்தனை பேர் சாவேன்னு தெரியல. நான் பேசியா பேசியான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க வந்து மயிர் வச்சுன்னு பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? ஓட்டு கட்ட நாளைக்கு வருவியா? எல்லாரும் சாகட்டும், நம்ம மட்டும் காசை வாங்கி குமிர்ச்சம் போட்டுக்கிறோம் எல்லா கட்சிக்காரன் நினைக்கிறியா நீ? இதுக்கு முடிவு தெரியணும். ஏன் பேச மாட்டேங்கிறா? குரல் கொடுக்கணும் இல்லையா? நான் பேசுறேன் இல்லையா? நீ ஏன் பேச மாட்டேங்கிறா? நீ பேசுறதான் நடவடிக்கை. நான் பேசி என்ன பண்றது? நான் சின்ன ஆளு, நான் ஒரு ஆள் பேசினா என்ன பண்றது? நான் சின்ன இயக்கத்தை வச்சுக்கிட்டு நான் ஒரு ஆள் பேசினா நான் நான் எல்லா இடத்துக்கும் எட்டுமா? அரசாங்க கவனத்துக்கு போகுமா? நீ பேசினா தானே அரசாங்க நடவடிக்கையா மாறும். அதான் நான் சொல்லிக்கிறேன். ஏன் பேச மாட்டேங்கிறா? இதுல எனக்கு உள்ள தெரிஞ்சாகணும். பெரிய பெரிய பிரச்சனைனா பேசவே மாட்டேங்கிறீங்களா? கூட்டி சேர்ந்துக்கிட்டு யாருமே எதையுமே பேச மாட்டேங்கிறீங்களா? மண்ணு பிரச்சனையே பேச மாட்டேங்கிறா. எதிர்கட்சிக்கார பேச வாய் திறக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு மண்ணை அள்ளிக்கிட்டு இருக்காங்க, பேசவே மாட்டேன். ஏன்னா அவனுக்கு கை கமிஷன் போய்கிட்டு இருக்கு, பேச மாட்டேன். ஆகாவரி போகாவரி பிரச்சனை எதுவோ அதைத்தான் பேசுவேன். அவனுக்கு காசு போச்சுன்னா பேச மாட்டேன். இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு அரசியல். தமிழ்நாட்டு அரசியல் இப்போ படு மோசம்யா, படு மோசம். அண்ணாமலை இருந்து சரி வளர்றதுன்னா எல்லாத்தையும் பேசணும்ப்பா. அண்ணாமலை நீ எல்லாத்தையும் பேசணும். எல்லா நீ நிதி நீ நிதி நிறுவனத்தில் நீ மாட்டினா மாட்டினதேன் யாரா இருந்தாலும். இப்போ இது அப்போ எல்லாரும் சாகட்டுமா? உன் கொடுத்து போய் போனேன் எல்லாரும் சாகட்டும், ஒரே அறிக்கை விட்டு போங்க. இதையுமே பேச மாட்டேங்கிறியா, கம்முன்னே இருக்கியா? அப்போனா என்ன? அப்புறம் என்ன அத்தை ஓட்டுக்கட்டு நாளைக்கு வர வேணாமா? நீ இங்கே வர மாட்டீங்களா? பேச்சோட சரி, வேற வேற விஷயத்த பேசுறது. ஒரு நாளைக்கு மூணு கொலை வீதம் அறுநூறு கொலை நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. இந்த கொலை சரி, நாலு கொலை சரி, நியம நடந்த நாலு கொலை சரியா? அது கொலை தானே. ரெட்டு எழுதி வச்சு சேர்த்துருக்காங்க ஒருத்தனும். அது சரி, அதை பேசு, அந்த தீவிர நடவடிக்கை அடியா, நடவடிக்கை அடியா, குற்றவாளியை பிடிச்சி அடையா, சொத்துக்களை ஏழ வடியா, முதல் அவனுக்கு கொடுக்கக்கூடிய பணத்துக்கு செட்டில் பண்ணி அப்படியே சாக மாட்டாங்கன்னு ஏதோ எந்த தலைவனா சொன்னீங்களா? அதனால எல்லாத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன். மூணு நாள் அவங்கள வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி சொல்லுவேன். இது வரைக்கும் நீங்க சொல்லவே இல்லை. என்ன அர்த்தம்? நீங்களும் அவனுக்கு அவன் வலையில விழுந்துட்டிய. எல்லாரும் அதிகாரிகள் வளர்ந்து வலையில விழுந்த மாதிரி நீங்கள் கட்சிக்காரன் பூரா விழுந்துட்டிய வலையில. இதை கண்டிக்கிறேன். நாளைக்கு ஓட்டு கட்டு வந்தீங்கன்னா அவ்வளவுதான் பாத்துக்க.